Hello friends, September முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும், பத்து கிராம் ஆயிரத்து பத்து ரூபாய்க்கும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் அறுபதாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து எண்பது ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபதாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.